நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லா குடும்பத்திற்கும் கார் வாங்கி கொடுப்போம். Hundred percent non essential public. Car வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா எக்ஸ்ட்ரா பெட்ரோலை இம்போர்ட் பண்ணணும், அதுக்கு எக்ஸ்ட்ரா டாலரை மத்திய அரசு கொடுக்கணும், இதனால நார்மலாக கம்யூட் பண்றவங்களுடைய பெட்ரோல் பிரைஸ் அதிகப்படுத்தணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா side effects of a non essential public good. எதா இருந்தாலும் உங்களுக்கு இலவசமாக அரசு பார்த்துக்கொள்ளும். டாக்ஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் நாற்பது நாற்பத்தி இரண்டு சதவீதம் டாக்ஸ் வாங்கிடுவோம் அப்படின்னா அதெல்லாம் ஹைலி டாக்ஸபிள் கண்ட்ரி. ஆனால் உங்களுக்கு இது நம்ம இலவசமாக கொடுத்தோம். தோத்ததுக்கு அப்புறம் அந்த எக்கனாமிக் டிஸ்பாரிட்டியை சரி பண்றதுக்காக ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டர்வென்ஷனா ஃப்ரீபியை பயன்படுத்தணும்னு ஒரு கட்சி நினைக்குது. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒரு மனிதன் ரொம்ப பின்னோக்கி இருக்கும் பொழுது அந்த மனிதனுடைய கையும் காலையும் கட்டி போட்டுட்டு ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ்ல நீ ஓடுறா, இன்னொருத்தன் சூப்பரா இருக்கான், அவங்க கூட ஓடனா ஓட முடியாதுங்க. ஒரு மாணவனுக்கு பஸ் பாஸ் கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. Because you are giving him that parity. இங்க பிரச்சனையை பார்த்தீங்கன்னா, இதை நான் ஆணித்தரமா சொல்லிட்டு இருக்கேன் ஒரு ஆறு மாதமா, தமிழ்நாட்டினுடைய எஜுகேஷனல் ஸ்டாண்டர்ட் அதல பாதாளத்துல இருக்கு. இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே சொல்றாரு, என்னுடைய தொண்ணூத்தி இரண்டு சதவீதம் ஃபண்ட்ஸை வெறும் சம்பளமா மட்டும் கொடுக்குற, எப்படி நான் பார்க்க முடியும்? முப்பத்தி எட்டாயிரம் கோடி டாஸ்மாக்ல இருந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுக்கு வருமானம் கல்லால தூக்கி போட்டாச்சு, அதை செலவு பண்ணுங்கப்பா. இது ஒரு எக்கனாமிக் மாடல். இன்னொரு எக்கனாமிக் மாடல்னா டாஸ்மாக்ல நான் குடிச்சனால சமுதாயத்துல சீரழிவு என்ன நடக்குது, ஹாப்பினஸ் கோஷன்ட் என்ன, எந்த அளவுக்கு ஹாப்பினஸ் ஒரு குடும்பத்துல குறைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு பெண்களுக்கு சுதந்திரம் மறுக்கப்படுகிறது because ஆண் குடிச்சிருக்கான், எந்த அளவுக்கு நீ குடிச்சனால வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா ஏறி இறங்குறோம், குடல் வெந்து போச்சு, அது ஆகி போச்சு, லிவர் சிரோசிஸ் ஆயிருச்சு. இல்ல குடிக்கிற ஒரு மனிதனுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கணும், நீங்க எப்படி இல்லைன்னு சொல்லலாம்? இது ஒரு திமுக ஒரு அமைச்சர் சொல்றேன். இன்னொரு அமைச்சர் சொல்றேன், இல்ல கரசாராயம் காய்ச்சி குடிச்சிருவாங்க.
நீங்கள் உங்களுடைய ஸ்கூல் காலேஜ் டைமில் இந்த மாதிரியான அரசு கொடுத்த நலத்திட்டங்கள் எதையாவது பெற்றிருக்கிறீங்களா? பயனாளியா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு பஸ் பாஸோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது பயன் பெற்றிருக்கிறீங்களா? ஆஹ் உங்களுடைய குடும்பம் அல்லது உங்களுடைய ஊரில் நீங்கள் இந்த ஃப்ரீபீஸை வாங்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கை முறை ஆஹ் உயர்ந்திருக்குது அப்படிங்கிறதுக்கு மாதிரியான ஏதாவது ஒரு யார்ட் ஸ்டிக் வச்சு மெஷர் பண்ணி பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு இந்த ஃப்ரீபீஸ் பற்றின ஸ்டாண்ட் என்ன?
இது இந்த கேள்வி நான் நேரடியாக சொல்றதுக்கு முன்னாடிங்க ஒரு முப்பது ஆண்டுகள் பின்னோக்கி போயிட்டு நான் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு நான் வர்றேங்க.
சரி.
இப்போ உதாரணத்திற்கு இந்தியாவில் ஃப்ரீ பீஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இப்போ தான் வருதுங்க. ஃப்ரீ பி அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம பேசுகிறோம். அதை நான் வந்து எசென்ஷியல் பப்ளிக் குட் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆல்டர்னேட் வார்த்தையை நான் வைக்கிறேன். அதாவது அரசு கொடுக்க வேண்டிய கட்டாயமான மக்களுக்கு தேவையான கூட்ஸ் என்ன, எசென்ஷியல் பப்ளிக் குட்ஸ். இப்போ நம்ம அமெரிக்காவோ யூகேவோ போயிட்டோம் அப்படின்னா அவங்க அவங்க பயன்படுத்துகிற வார்த்தை எசென்ஷியல் ப பப்ளிக் குட்ஸ்னு பயன்படுத்துகிறாங்க, அல்லது குளோபல் காமன்னு சொல்லிட்டு காற்று நீருக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
ஓகே,
இப்போ உதாரணத்துக்கு you UK US போயிட்டோம் அப்படின்னா compulsory all schools neighbourhood schools தான் போகணும். யூகேல உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஸ்கூல் இருக்கோ அங்கே தான் அட்மிஷன் கொடுப்பாங்களோ தவிர நீங்கள் வந்து தூரமாக போய் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அட்மிஷன் வாங்க முடியாது. அதுக்காக யூகேல பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணுற ஸ்கூல்ஸோட சார்ட் போடுவாங்க. நான் சாரி கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து இதை பதில் சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இது ஒரு சின்ன புரிதல் வேணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கை.
தாராளமாக.
இப்போ யூகேல நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பேன், அவங்க சொல்லுவாங்க இல்லை நான் வீட்டையே மூவ் பண்ணுறேம்பாங்க. ஏன் மூவ் பண்ணுறீங்கன்னா இந்த நெய்பர்ஹுட்டில் இருக்கிற இந்த ஸ்கூல் வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்கூல், ஆனால் tamilnadu மாதிரி உங்கள் வீடு ஒரு பக்கம் இருக்குது, இந்தியா மாதிரி நான் இங்கே போய் அட்மிஷன் வாங்கினேன், இது பெஸ்ட்டு ஸ்கூலு, நான் வந்து சேலத்தில் படித்தேன், நான் வந்து நாமக்கல்லில் படித்தேன், நான் வந்து சென்னையில் படித்தேன்னு கிடையாதுங்க. ஏன்னா அந்த அதனுடைய பொலிட்டிக்கல் ப்ராசஸே over a point of time. School உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கணும், அந்த ஸ்கூலுக்கு தான் நீங்கள் போகணும். எல்லா ஸ்கூலையும் அரசு சமமாக பார்க்கும், எல்லா ஸ்கூலுக்கும் சமமாக ஃபண்ட்ஸ் கொடுப்போம். அந் அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலினுடைய இண்டிவிஜுவல் திறமை பிரின்சிபல் மேலேயும் கீழே வரலாம். பட் நாங்கள் கொடுக்குற ஃபெசிலிட்டியில் கூடி குறைக்க மாட்டோம். இது ஒரு தியரி. செகண்ட், ஹெல்த். அது நேஷனல் ஹெல்த் சிஸ்டமாக இருக்கலாம், எதா இருந்தாலும் உங்களுக்கு இலவசமாக அரசு பார்த்துக்கொள்ளும். டேக்ஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் நாற்பது நாற்பத்தி இரண்டு சதவீதம் டேக்ஸ் வாங்கிடுவோம் அப்படின்னா அதெல்லாம் ஹைலி டாக்ஸபிள் கண்ட்ரி. ஆனால் உங்களுக்கு இது நம்ம இலவசமாக கொடுத்துறோம். சுதந்திரத்திற்கு பிறகுங்க நாம் வந்து மூன்று துறையில் மிக மோசமாக தோற்றுருக்கோம், மிக மோசமாக. அதாவது நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய சிவிலைசேஷனல், நம்முடைய இதுக்கு பார்க்கும் பொழுது கல்வி என்பதில் மிக மோசமாக தோற்றுருக்கோம். ஏன் தோற்றுருக்கோம்? நாங்கள் காசு இருக்கிறவனுக்கு ஒரு கல்வி, காசு இல்லாதவனுக்கு ஒரு கல்வி அப்படிங்கிற நிலை இன்னைக்கு இந்தியாவில் இருக்கு.
ஓகே
தோற்றுருக்கோம் கல்வியில். இரண்டாவது நம்ம தோத்துருக்கிறது நம்முடைய சுகாதாரம், ஆரோக்கியம். காசு இருந்தா இது, காசு இல்லைன்னா இது. எந்த வெஸ்டர்ன் டெமோக்ரஸிலையுமே நம்ம சொல்றோம், நம்ம வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் டெமோக்ரஸி நம்ம பெருமையாக சொல்றோம். ஆனால் எந்த வெஸ்டர்ன் டெமோக்ரஸிலையுமே கல்வியும் நம்முடைய சுகாதாரமும் நம்முடைய எக்கனாமிக் கண்டிஷனை வச்சு தீர்மானிக்கப்படுவது கிடையாது. ஈக்குவலாக தான் கொடுக்குறாங்க, ஈக்குவல். ஏன்னா அவங்க அதை பேரிட்டி கரெக்ட் பண்ணிடுறாங்க. உங்க நிறைய பரம் இருக்கு, நீ வந்து ஊட்டியில் கான்வென்ட் மேலே படிக்கிறியா? Not not possible, not possible. வீட்டு பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல், இதுதான் சிஸ்டம். மூன்றாவது நம்ம தோத்துருக்கிறதுங்க கரப்ஷன். அதாவது வந்து எல்லா நாடுகளுமே சிட்டிசன்ஸே ஒரு லெவலுக்கு மேலே கரப்ஷனை எதிர்த்து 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 வாட்ச் டாக்கை ஆக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணி குறைச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரை அது எல்லை இல்லாமல் போய்கிட்டே இருக்கு. இந்த மூன்று விஷயங்கள் இந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து ஃப்ரீபி அப்படிங்கிற வார்த்தையை பார்க்கணும்.
ஓகே
இப்போ இந்தியாவில் ஃப்ரீபின்னு ஒரு வார்த்தையை ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சொல்லுதுன்னா இது மூணு தோத்தாச்சு. தோத்ததுக்கப்புறம் அந்த எக்கனாமிக் டிஸ்பேரிட்டியை சரி பண்ணுறதுக்காக ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டர்வென்ஷனாக ஃப்ரீபியை பயன்படுத்தணும்னு ஒரு கட்சி நினைக்குது. தவறு கிடையாது. அது எசென்ஷியல் பப்ளிக் குட்டாக இருக்கிற வரைக்கும் அது தவறு கிடையாது. ஆர்டிஃபிஷியலாக பண்ணணும். எக்கனாமிக்ஸில் நிறைய கீனசியன் எக்கனாமிக்ஸ் இருக்குது, லெஸஃபேர் எக்கனாமிக்ஸ் இருக்குது, மார்கரெட் தாட்சரனுடைய எக்கனாமிக்ஸ் இருக்குது. வேறு வேறு காலகட்டத்தில் நம்ம பேசுகிறோம். ஒரு ஒரு எக்கனாமிக் இன்டர்வென்ஷனும் ஏதோ ஒரு தியரி எடுத்துகிட்டு போகுது. அதில் லெஸஃபேர் எக்கனாமிக்ஸ் என்ன சொல்லுது? நீ ஆர்டிஃபிஷியலாக இப்போ இன்டர்வென் பண்ணாத, நீ ஃப்ரீபி கொடுக்காத, நீ ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி கூட மேலே வரட்டும். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒரு மனிதன் ரொம்ப பின்னோக்கி இருக்கும் பொழுது அந்த மனிதனுடைய கையும் காலையும் கட்டி போட்டுட்டு ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸில் நீ ஓடுறா, இன்னொருத்தன் சூப்பராக இருக்கான், அவங்க கூட ஓடினா ஓட முடியாதுங்க. இந்த கான்செப்ட் ஆஃப் ரிசர்வேஷனே அதுக்கு தான் நம்ம கொண்டு வந்தோம். சமமான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். இப்போ ஃப்ரீபி அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குதுன்னா அது எசென்ஷியல் பப்ளிக் குட் என்கின்ற வார்த்தையை தான் நான் பயன்படுத்துவேன். ஒரு மாணவனுக்கு பஸ் பாஸ் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. Because you are giving him that parity. கொடுக்கலன்னா அவன் போக மாட்டான். காமராஜர் அவங்க காலத்தில், ஐயா நான் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேங்க ஐயா, அங்கே தானங்க மிட் டே மீல் ஸ்கீமே ஆரம்பிச்சது. தம்பி ஏன் நீ ஸ்கூலுக்கு போக மாட்டேற? அந்த பையன் காமராஜர் ஐயா சொன்னான், மத்தியானம் சாப்பாடு யாருங்க ஐயா போடுவாங்க?
அப்போ ரொம்ப ஹிஸ்டாரிக்கலி ஒரு கிரேட் டிபேட் அது. அப்போ அந்த நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு நாம வந்து ஃபினான்ஷியலி மொபைல் இல்லை அப்படின்னா கூட அது காமராஜர் அவர்கள் இன்சிஸ்ட் பண்ணி பியூரோக்ரஸிட்ட சண்டை போட்டு கிட்டத்தட்ட மிரட்டி அந்த பணத்தை கண்டுபிடிங்கன்னு கொடுத்தார்.
உண்மை.
அது வந்து ஒரு மாடல் மாடல். ஏன்னா ஒரு குழந்தைக்கு அந்த பேரிட்டியை நம்ம ஈக்குவல் பண்றோம், பணம் இருப்பவனுக்கும் பணம் இல்லாதவனுக்கும். இப்போ மோடிஜி கொடுக்குற ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு பேரிட்டி ஈக்குவல் பண்ணுது. வீடு இல்லாதவங்களுக்கு ஈக்குவல் பண்றாரு. கேஸ் அடுப்பு இல்லாதவங்க வெறும் வெறும் ஒரு ஒரு கறிக்கட்டையில பண்ணி பண்ணி லங் கேன்சர் வந்து இந்தியாவில் எத்தனை பேர் இறக்குறாங்க, எத்தனை பெண்கள் வந்து விறகு எடுக்கிறது மட்டுமே ஒரு வேலையா வச்சிருக்காங்க. கேஸ் அடுப்பு அறுபத்தி நான்கு சதவீதம் இந்தியாவில் கேஸ் அடுப்பு இருந்தது, இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் உயர்த்தியிருக்காரு எட்டு வருஷத்துல. பேரிட்டி இது எல்லாம் எசென்ஷியல் பப்ளிக் குட். பட் இதை தாண்டி நான் எசென்ஷியல் பப்ளிக் குட், அதாவது அரசு கொடுக்குது, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கறனால இன்னொருத்தர் அவங்க பாதிக்கிறாங்களா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த கரண்ட் ஜட்ஜ்மெண்ட் அந்த உபாத்யாஜி கேஸ்ல பார்த்தீங்கன்னா அது ரெஃபர் பண்ணியிருக்கு. ரெஃபர் பண்ணும்போது அந்த டிஸ்கஷன் பாயிண்ட்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த ஷிஃப்ட்டை காமிச்சிருந்தாங்க. நான் எசென்ஷியல் பப்ளிக் குட் இல்லை, நான் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு கார் வாங்கி தர்றேன், இல்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லா குடும்பத்திற்கும் கார் வாங்கி கொடுப்போம், hundred percent non essential public good. Car வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா எக்ஸ்ட்ரா பெட்ரோலை இம்போர்ட் பண்ணணும், அதுக்கு எக்ஸ்ட்ரா டாலரை மத்திய அரசு கொடுக்கணும், இதனால் நார்மலாக கம்யூட் பண்ணுறவங்களுடைய பெட்ரோல் பிரைஸ் அதிகப்படுத்தணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா side effects of a non essential public good, non essential side effect. இல்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு ஒரு வீடுக்கும் மாதம் பத்தாயிரம் ரூபாய் நாங்கள் கொடுப்போம். எஸ், இது கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக தான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு ஸ்டேட்டுக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு லட்சம் கோடி எக்ஸஸ் ரெவென்யூ இருக்குது, two lakh two point five lakh crore நான் தனியாக வச்சிருக்கேன், இதில் ஒரு லட்சம் கோடி தான் ஆகும், நான் எக்ஸஸ் ரெவென்யூ வச்சிருக்கேன், நான் என்ன பண்ணுவேன், நான் செலவு பண்ணும் ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ இந்த நான் எசென்ஷியல் பப்ளிக் குட் அந்த நேரத்தில் அது எசென்ஷியல் பப்ளிக் குட்டாக மாறுது.
ஓகே.
ஏன்னா அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எதுக்கு பேங்க்ல வச்சிருக்கீங்க, எடுத்து கொடுங்க, தவறு கிடையாது, சிட்டிசனோட கடனை கட்டுங்க, கொடுங்க. இப்போ மோடிஜி எதற்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தினார்? ஏன்னா இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஆகணும். மோடிஜி ரெண்டாயிரத்தி பதினாலுல பயன்படுத்தல, பதினஞ்சுல பயன்படுத்தல, பதினாறுல பயன்படுத்தல, இருபத்தி ரெண்டு மே ஜூன்ல பயன்படுத்துறார். காரணம், இந்தியாவில் அந்த ஃபெடரல் செட்டப்ல ஒரு மாநிலத்திற்கும் மத்திய அரசுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு உறவுல தான் எக்கனாமிக் பேரிட்டியை மெயின்டைன் பண்ணும். ஆர்பிஐ வந்து ஒரு ஒரு மிடில் மேனாக இருந்து ஒரு மாநிலம் நீங்கள் இவ்வளோ தான் கடன் வாங்கலாம், தமிழ்நாடா இருபத்தி ஐந்து சதவீதம் உங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி திறனுக்கு நீங்கள் கடன் வாங்கிக்கங்க, அப்படின்னா ஒரு ஏழரை லட்சம் கோடி நீங்கள் வாங்கிக்கலாம், ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஏழரை லட்சம் கோடிக்குள்ள ஒரு மாநில அரசு கடன் வாங்குவதற்கு முழு உரிமை இருக்குது. ஏன்னா அவங்க எலெக்ஷனில் ஒரு மேனிஃபெஸ்டோ கொடுத்துருப்பாங்க, வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
பட் இப்போ இந்தியாவில் எல்லா மாநிலங்களுமே டெப்ட் சீலிங்கை ஹிட் பண்ணிட்டு இருக்காங்க. Punjab has hit it, Tamil Nadu is just about hitting. இந்த வருஷம் நம்ம ஹிட் பண்ணிடுவோம். டெப்ட் சீலிங் ஹிட் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளவு கடன்கள் ஆகும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, எகெயின் கீனசியன் எக்கனாமிக்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, க்ரௌடிங் ஆஃப் பப்ளிக் ஃபண்ட்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அதாவது பப்ளிக் ஃபண்ட்ஸ் எல்லாமே தேவையில்லாத நான் ப்ரொடக்டிவ் அசெட்ல போய் க்ரௌட் ஆகுது, ப்ரொடக்டிவ் அசெட் வீக் ஆகுது. இங்க பிரச்சனையை பார்த்தீங்கன்னா, இதை நான் ஆணித்தரமாக சொல்லிட்டு இருக்கேன் ஒரு ஆறு மாதமா, தமிழ்நாட்டினுடைய எஜுகேஷனல் ஸ்டாண்டர்ட் அதல பாதாளத்தில் இருக்கு. status ஆஃப் லேர்னிங் அவுட்கம்ல நான்கு மாநிலம் சவுத்தில் கடைசியாக இருக்கும். என்ன போய் கேட்பாங்க, எப்படிங்க தமிழ்நாடு அப்படி இருந்த ஸ்டேட் எப்படி வந்துச்சு? நாமளாம் முன்னாடி இருந்தாங்க, என்னங்க நீங்கள் பேசுறீங்க? டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் தமிழ்நாடு எங்க இருந்துச்சு? ஒத்துக்கிறேன் பாஸ், டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் நாங்களும் அந்த ஸ்கூலில் தான் படித்தோம். அப்போ இருக்கிற குவாலிட்டி வேற, டீச்சிங் வேறு. ஏன்னா கவர்மெண்ட் எவ்ரி இயர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க பணம்.
ஓகே
பத்தாயிரம் கோடி ஸ்கூலினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்ப்ரூவ்மெண்ட், ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட்டுக்கு பண்ணுறேன் நான். இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே சொல்றாரு, என்னுடைய தொண்ணூற்றி இரண்டு சதவீதம் ஃபண்ட்ஸை வெறும் சம்பளமாக மட்டும் கொடுக்குறேன், எப்படி நான் பார்க்க முடியும்? அதனால தான் தமிழ்நாட்டில் முதன் முறையாக முதன் முறையாக ஒரு பள்ளி கட்டடம் இடிந்து மலைக்கு ஒரு குழந்தை இறப்பதை முதன் முதலாக தமிழ்நாட்டில் பார்க்குறோம். ஐம்பது ஆண்டு காலமாக பார்க்கல, அறுபது ஆண்டு காலமாக பார்க்கல. காரணம், இங்கே செல்ல வேண்டிய பணம் வேறு எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறது. சுகாதாரம் இவ்வளவு தூரம் நம்ம பிரைமரி ஹெல்த் சென்டர் சொல்றோம், ஆரம்ப சுகாதார நிலையம் சொல்றோம். எத்தனை ஆரம்ப சுகாதார நிலையத்துல மக்கள் போய் தைரியமா அங்க போய் ஊசி போட்டுட்டு வர்றாங்க? எல்லாருமே சிட்டியை நோக்கி படையெடுத்து வர்றாங்க. சம்பாதிச்சதுல இருபது சதவீதம் ஊசிக்கோ காய்ச்சலுக்கோ கொடுக்குறாங்க. ஏன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் பேருக்கு கட்டடம் கட்டியிருக்கோம். நைன்டீன் செவன்டி நைன்டீன் எயிட்டி பேருக்கு கட்டடம் கட்டியிருக்கோம். டாக்டர் கிடையாது, டாக்டர் இல்லை, பேசிக் ஃபெசிலிட்டி கூட பண்ண முடியல. கொரோனா காலகட்டத்திற்கு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் the famed Tamil Nadu model, Dravidian model, Dravidian development மாடல்னு சொல்கிறோம். கொரோனா காலகட்டத்திலிருந்து நம்ம பார்க்குறோம், டெரிஷரி ஹாஸ்பிட்டல்ஸ் தான் பேர்டன் ஆகுதோ தவிர கீழே இருக்கக்கூடிய பிரைமரி ஹாஸ்பிட்டல்ஸ் பேர்டன் ஆகல. ஸோ மோடிஜியினுடைய தாட் ப்ராசஸ் பிரதர், எந்த மாநிலத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டாம்னு அவர் சொல்லவே இல்லை. அது ஒரு வேலையும் கிடையாது. அவர் சொல்றது நீங்க பார்த்துக்குங்க, டெப்ட் சீலிங்கை ஹிட் பண்றீங்க, இதனால ப்ரொடக்டிவ் செக்டாருக்கு ரோடுக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க, குவாலிட்டியான ரோடு போட மாட்டீங்க, குவாலிட்டியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்ட மாட்டீங்க, குவாலிட்டியான ஸ்கூல்ஸ் பில்ட் பண்ண மாட்டீங்க, குவாலிட்டியான டீச்சர்ஸை ரெக்ரூட் பண்ண மாட்டீங்க, குவாலிட்டியான பிரைமரி ஹெல்த் சிஸ்டம் நீங்கள் பில்ட் பண்ணல.
ஓகே
ஸோ அதனால் நீங்கள் தயவு செஞ்சு பார்த்து நடந்துக்குங்க அப்படின்னு. இதுக்கு நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு இன்ஃபார்மலாக ஒன்று சொல்கிறேன். இத்தனை நாளாக வெளியே பப்ளிக் கூட நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ஸ்ரீலங்கன் கிரைசிஸ் ஆனதுக்கப்புறம் நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஒரு மீட்டிங் கூப்பிட்றாங்க டெல்லியில்.
ஓகே.
எல்லா தலைவர்களும் வரணும். தமிழ்நாட்டிலிருந்து போயிருந்தாங்க திமுக எம்பிக்கள், பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய அமைச்சர் முருகன்ஜி அவர்கள் போயிருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் அவங்கெல்லாம் வந்து ஸ்ரீலங்காவினுடைய கிரைசிஸ் ஏன் வந்துச்சுன்னு ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் காட்டுறாங்க.
இதனால தான் நடந்துச்சு, இதுதான் டிப்பிங் பாயிண்ட்டு, இங்கே எல்லாம் பிரச்சனை, இதெல்லாம் நடக்குது, இது இந்தியாவில் பல மாநிலங்களும் இந்த பாதையில் போயிட்டு இருக்கீங்க, பார்த்துக்குங்க அப்படின்னு திமுக எம்பிக்கள் வெளிநடப்பு செஞ்சாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
அப்படியாண்ணா?
ம் அந்த மீட்டிங் நடந்துச்சு, ஜெய்சங்கர் அவர்கள் தலைமையில் டெல்லியில் நடந்துச்சு.
ஓ, இல்லை, இங்கே இருக்க ஊடகங்கள்லாம் வந்து ஸ்ரீலங்கா மாதிரியே தமிழ்நாடும் ஆகிடும்னு சொல்லி குடும்ப அரசியலை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு பொருளாதார அரசியல் உள்ளார இருக்குது.
அப்போ நடக்கிறதே பொருளாதார ஃபண்டிங் க்ரௌட் அவுட் ஆயிடுச்சுங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான ஷெல் கம்பெனி கான்ட்ராக்ட் கொடுக்கறது, ஹம்பன்டோட்டா இவ்வளோ பிரச்சனை ஆகிறது, ஹம்பன்டோட்டா ஹம்பன்டோட்டா தொகுதி மஹிந்தா ராஜபக்சே. அந்த ஹம்பன்டோட்டாவில் இருக்கக்கூடிய போர்ட்டே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது வருஷம் சைனா லீஸ். எவ்வளோ கொடுமைனா, இந்தியா சொல்லுது ஸ்ரீலங்காட்ட அந்த சைனா கப்பலை விடாதீங்கன்னு, ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் சொல்லுது சைனாட்ட சைனா கப்பல் வராதீங்கன்னு. சைனா என்ன சொல்லுது, நீ தான் தொண்ணூத்தொம்பது வருஷம் அந்த போர்ட்டை எங்கிட்ட லீஸ் கொடுத்துட்டே, நீ யார் எங்கிட்ட வேண்டான்னு சொல்றதுக்கு, வேணா மூணு நாள் கழிச்சு வர்றேன்னு சொல்லிட்டு கப்பல் வந்துட்டு போகுது. ஸோ இங்கிருந்து பார்க்குறவங்க எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் வந்து இதை கூர்ந்து கவனிச்சாங்கன்னு தெரியல. Sri Lanka is not able to control its own port in Hambantota. Hambantota nineteen nine year lease. இப்போ கொழும்பு பக்கத்தில் ஒரு சிட்டி கட்டிட்டு இருக்காங்க கடலுக்குள்ள. நான் போகும்பொழுது அதை பார்த்தேங்க. அதுவும் சைனாவுடைய ஃபண்டில் ஒரு பெரிய சிட்டி சிட்டி கடலுக்குள்ள வந்துட்டு இருக்கு. அதுவும் நைன்டி நைன் இயர் லீஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப ஆட்சிங்கிறது ஒன்று, குடும்ப ஆட்சியோடு சேர்ந்து பொருளாதார சீரழிவும் நடக்கும். அவங்க தமிழ்நாடு தெலுங்கானா மீன் பண்ணல, அவங்க சொன்னது எல்லா ஸ்டேட்டும் பார்த்துக்கங்க. பட் நமக்கு எது கோவம் வரணும்? ஒரு பெரிய கலாட்டாகி அந்த மீட்டிங்ல இருந்தாலும் வெளியே வந்து ஏதோ நடந்துச்சு. இது டெல்லியில் இருக்கிற நிறைய பத்திரிகையாளர்கள் பேப்பரில் எழுதியிருந்தாங்க, தமிழ்நாட்டில் அது வைடாக கவரேஜ் ஆகலை. ஸோ இந்த அடிப்படையில் என்னை கேட்டீங்க அப்படின்னா
ஸோ அந்த எசென்ஷியல் பப்ளிக் குட்ஸை நீங்கள் ஆதரிக்கிறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கண்டிப்பாக இருக்கணும். அது நீங்கள் பேரிட்டி பண்ணலின்னா ஜனநாயகம் எதுக்கு இருக்கணும்? கீழே இருக்கணும் எப்படி நம்ம மேலே தூக்கி விட முடியும்?
ஒரு புரிதலுக்காகனா தமிழ்நாட்டில் கொடுத்ததுல எதெல்லாம் தவிர்த்திருக்கலாம் நீங்கள் சொல்லுவீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக நீங்கள் கேட்டீங்கன்னா நான் என்ன சொன்னாலும் இதை அரசியல் படுத்துவாங்க.
ஓகே
என்ன சொன்னாலும் அரசியல் படுத்துவாங்க. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று காலகட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு வந்து பணம் நிறையா இருந்துச்சு, நீங்கள் என்ன வேணாலும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. ரெண்டாயிரத்துலையும் சர்ப்ளஸ் ஸ்டேட்டாக இருந்துச்சு, என்ன வேணாலும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. அதை பற்றி நான் போகவே இல்லைங்க. பட் எப்போ தமிழ்நாடு ரெவென்யூ டிஃபிசிட் ஸ்டேட்டாக மாறுதோ அப்போ எங்கே போக வேண்டிய ஃபண்டிங்கை நீங்கள் எங்கே கொடுத்துட்டு இருக்கீங்க? ஏன் ஸ்கூல் கட்டடம் இடிந்து விழுகுது? ஏன் நாற்பது பர்சன்ட் தமிழ்நாட்டினுடைய பணத்தை இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் கேபிட்டலுக்கும் நம்மளால் போட முடியல, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு? எதற்காக தமிழ்நாட்டில் இவ்வளவு பணம், கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்திற்கு மேலே வாங்கின கடனும் வட்டியும் கட்டி, அதுக்கப்புறம் இவ்வளவு கட்டி முப்பத்தி எட்டாயிரம் கோடி டாஸ்மார்க்கில் சாராயம் வித்து. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கான்செப்டே சொல்கிறேன் பாருங்க, ஜஸ்ட் கெஸ் பிரதர். டாஸ்மார்க்கில் வர வருமானத்தை விட என்னுடைய கெஸ் வந்து டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு நம்ம செலவு பண்ணுற காசு மருத்துவத்துக்கு இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இது யாராச்சும் எம்பிரிக்கலாக ஸ்டடி பண்ணணும்.
முப்பத்தி எட்டாயிரம் கோடி டாஸ்மாக்லேருந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுக்கு வருமானம் கல்லால தூக்கி போட்டாச்சு, அதை செலவு பண்ணுங்கப்பா. இது ஒரு எக்கனாமிக் மாடல். இன்னொரு எக்கனாமிக் மாடல்னா, டாஸ்மாக்கில் நான் குடிச்சனால சமுதாயத்தில் சீரழிவு என்ன நடக்குது, ஹாப்பினஸ் கோஷன்ட் என்ன, எந்த அளவுக்கு ஹாப்பினஸ் ஒரு குடும்பத்தில் குறைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு பெண்களுக்கு சுதந்திரம் மறுக்கப்படுகிறது because ஆண் குடிச்சிருக்கான், எந்த அளவுக்கு நீ குடிச்சனால வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்குறோம், குடல் வெந்து போச்சு, அது ஆகி போச்சு, லிவர் சிரோசிஸ் ஆயிருச்சு. இந்த ஸ்டடியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்கிறாங்க, ஐயோ டாஸ்மாக்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும், வேற வேற லாஜிக்லாம் கொடுக்குறாங்க. நம்ம நம்ம கரண்ட் கரண்ட் பொலிட்டிக்கல் இதே பார்த்தீங்கன்னா இன்டெலெக்சுவலாக ஒரு இஷ்யூ நம்ம அனலைஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ நீங்கள் டாஸ்மாக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அரசை பொறுத்த வரைக்கும் எசென்ஷியல் பப்ளிக் குட்டுங்கிறாங்க. இல்லை குடிக்கிற ஒரு மனிதனுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கணும், நீங்கள் எப்படி இல்லைன்னு சொல்லலாம். இது ஒரு திமுக ஒரு அமைச்சர் சொல்கிறேன், இன்னொரு அமைச்சர் சொல்கிறேன் இல்லை கரசாராயம் காய்ச்சி குடிச்சிருவாங்க. அப்போ எதுக்கு வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டிவிஷன் வச்சிருக்கீங்க, எதுக்கு மாவட்டத்தில் நாலு டிவைஎஸ்பி வச்சிருக்கீங்க, எதுக்கு இவ்வளோ வேலைகள் நடக்குது, எதுக்கு வந்து இது பண்ணுறீங்க? நம்ம கேட்குறது look, Gujarat follows a model, Bihar follows a model, Kerala tried following a model. அது ஒரு ஃபெயில்டு மாடல், அவங்க ட்ரை பண்ணாங்க. பாஸ் வேணும் குடிக்கணும்னா குஜராத்தில், பீகாரில் இந்த கேட்டகரி ஹோட்டல் இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸ்பேன்ஷன் மோட்லேயே போகிறோம். முப்பத்தி மூணாயிரம் கோடியிலேருந்து முப்பத்தி எட்டாயிரம் கோடி, நாற்பத்தி மூணாயிரம் கோடி, இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் ஐம்பதாயிரம் கோடி தொற்றுவோம். அப்போ லிட்டரலி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட் ஆஃப் ரெவென்யூ டாஸ்மாக்லேருந்து வருது. அது எந்த மாதிரி ஒரு மாநிலம், எந்த மாதிரி ஒரு மாநிலத்தை நம்ம கட்டமைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த பப்ளிக் குட்ஸ் அப்படிங்கிற கான்செப்டை என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய டிஸ்கஷன் இங்கே ஆகணும். நீங்கள் கேள்வி கேட்கறதே நல்லது, அது மக்கள் பார்க்கணும். சரி, பிஜேபி ஸ்டாண்ட் என்ன? ஆ பிஜேபி தலைவர் அண்ணாமலை இது சொல்றார், எசென்ஷியல் பப்ளிக் குட் வேணுங்கிறார்.
அதுதான் நான் கேட்க வந்தேன்.
பேரிட்டியை கொண்டு வர்றதுக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ செய்யணுங்கிறார். வீடு கட்டி கொடுக்கணுங்கிறார், இலவசமா பஸ் பாஸ் கொடுக்கணுங்கிறார். ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து பின்னாடி இருந்து வந்தாங்கன்னா அரசே வந்து முழு செலவையும் ஏற்க வேண்டும் நான் சொல்றேன். இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு கவர்மெண்ட் காலேஜில் படிச்சீங்கன்னா உங்க ஃபீஸ் நாங்கள் ஏற்றுக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க பிலோ பாவர்ட்டி லைன்ல இருந்து நீங்க ஸ்கூல்ல படி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு எங்க போனாலும் அரசு ஏற்றுக்கணும்னு நான் சொல்றேன். ஏன்னா நம்முடைய கடமை. எக்கனாமிக் பிரின்சிபல்னுடைய ஃபண்டமெண்டல், அரசனுடைய ஃபண்டமெண்டல் பேரிட்டி உருவாக்கி கொடுக்கறது.
ஓகே, ஒரு பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சதுன்னா இந்த மாதிரி ஒரு நிச்சயமா செய்வீங்க.
நிச்சயமா அதை செய்வோம். ஹெல்த்தும் நம்முடைய கல்வியும் எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாம பேரிட்டி பண்றதுக்கு, ஈக்குவல் பண்றதுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ துணிஞ்சு செய்வோம். இல்லாட்டிங்க சொசைட்டியில் அந்த haves and have nots division, இல்லாதவர்களுக்கும் இருப்பவர்களுக்கும் அந்த இடைவெளி அதிகமாக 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 தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டு இருக்க தவிர குறையல.
ஓகே,
அதிகமாக அதிகமாக நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமுதாயமாக இருக்காது. குற்றங்கள் அதிகமாகும், பெண்கள் மீது வன்முறைகள் நடக்கும், பாலியல் வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கும். எந்த சொசைட்டினுடைய பவர் டிஸ்டன்ஸும் இன்கம் இன்இக்வாலிட்டியும் குறைச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அங்கே பார்த்தீங்கன்னா சொசைட்டி பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சோகால் வெஸ்டர்ன் டெமோக்ரஸி பார்த்தீங்கன்னா இன்கம் ஈக்குவாலிட்டி குறைவாக இருக்குது. நம்ம மாதிரி டெமோக்ரஸியில் இன்கம் ஈக்குவாலிட்டி அதிகமாக இருக்குது. படித்தவர்களுக்கு படித்தவர்களுக்கே ஒரு பெரிய அட்வான்டேஜ், ஸ்ட்ரைட்டாகவே சமுதாயத்தில் மேலே போவாங்க. படிக்காதவங்க கீழே தான் இருப்பாங்க. ஆனால் படிக்காதவங்க ஏன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவன் படிக்கும்போது சமநிலை அந்த மனிதனுக்கு இல்லை. இதை அவங்க புரிஞ்சுக்கணும்.